ஓய் ஏடா
அர்ச்சுனன் தவசி nadagam.
அர்ச்சுனன் தவசி nadagam.
ஆமா, இந்த நாடகத்திலே நான் வேடமிட்டு வந்திருக்கிறேன் அல்லவா?
ஆமா ஆமா.
நான் யார் என்று உனக்கு தெரியுமா என்ன?
இந்த மொண்டி விளக்கு மாதிரி எங்க வாங்குனீங்க? நானும் வாங்கினேன்.
இது விளக்கமாறு உனக்கு?
அது தேஞ்சு போன விளக்கு மாதிரி இருக்குது.
விளக்கமாறு இல்லடா, இது மயிலிறகின் தோகையே.
அப்புறம் விளக்கு மாதிரின்னு நினச்சிக்கிட்டேன். அதை பத்தி
சரிவா.
சரி விடுங்கள்.
இந்த அர்ச்சுனன் தவசி நாடகத்திலே என் பெயர் கிடிகிடி அர்ச்சுனன், கேசவாகுணன், நற்குணன், பர்குணன், சர்க்குணன், வில்லாலி, விஜயன், தனஞ்சயன், சிட்டினன், சுவேதவாகுணன், சவிசாசி.
நாடகத்திலே உங்க பெயர் கிடிகிடி அர்ச்சுனன், கேசவாகனன், நற்குணன், பர்குணன், சர்க்குணன், வில்லாளி, விஜயன், தனஞ்சயன், சிட்டினன், சுபேதவாகனன், சபிசாசி.
11 அழகு, 12 பேர்கள் கொண்ட பங்குனி மாதம் 12ஆம் தேதி 32 லட்சணம்.
11 கொண்ட பங்குனி மாதம் 12ஆம் தேதி 32 லட்சம்.
லட்சமா?
அவ்வளோ என்னத்துக்கு கூத்தாரத்துக்கு வரீங்க?
32 லட்சணம்டா.
ஓ லட்சணமா?
ஆமா.
32 லட்சணம் படைத்த
படைத்த மின்னழகு பெண்ணழகு 11 தானழகு படைத்த பங்குனி மாதம் பிறந்திட்ட என் பேரோ பர்குணா என்கின்ற பார்த்திபன் அர்ச்சுனன்.
இதை யோசிக்காத போயிட்டுனே கேட்கறவங்க காணேனாந்தா எலியா.
எலி ஏறாப்பெல்லாம் ஓட்டுப்படா. டே ஏன்டா இப்படி பண்றப்பா?
அத்தான் வாய் தவறி வந்துருச்சுங்க.
இதுக்கு தான் குழந்தைகள் மாமா இந்த பையனையே கோமலேஜம் போட்டு பாராட்டுங்குது.
ஏங்க அர்ஜுனன்னு சொல்றீங்களே, அர்ஜுனன் எப்பேற்பட்ட அழகு படிச்சவர்.
எப்படி படித்தவன்?
அவர் வீரம் என்ன தீரம் என்ன, அவர் கண்டா கலங்கி ஓட வேண்டும், பார்த்தா படைகள் ஓட வேண்டும்.
ஓஹோ ஓஹோ.
அப்பேற்பட்டவர் எங்க? நீ இப்படி காவி உடைய மேல தரிச்சுக்கிட்டு பின்னாடி பட்டி படல கட்டிக்கிட்டு கையில மொண்டி விளக்கு மாற வச்சுக்கிட்டு நீ அர்ஜுனா நான் நம்பணுமே.
மேலெல்லாம் பட்ட
ஆமா, அதான் முத்துராஜ் கொட்டை.
முத்துராஜ்,
இந்த கொட்டை என்ன கொட்டை?
ருத்ராஜ கொட்டை, ருத்ராஜம்.
முத்துராஜ்
ஆமா, முத்துராஜன் விட்டுறாத கூட்டத்தில் யாராவது கொடுக்கலாம்.
மேலெல்லாம் காவி உடை
ஓஹோ, மேலெல்லாம் பட்ட, களத்துல ருத்ராஜம் கொட்டை, சடமுடி சன்னியாசி காவி உடை அணிந்து வந்திருக்கிறாய்.
பட்டை கொட்டை.
நீ அர்ஜுனனா நான் எப்படி நம்புவேன்?
நான் எப்படி நம்பட்டும்?
என்னோட உனக்கு அருள் அதிகமா வர மாட்டேங்குது.
நான்லாம் கார்ல வந்துச்சுன்னா கொஞ்சம் கடிச்சு போடுவாங்க. குஞ்சுந்தா தான் ஆறுல வரும். கொடுக்க மாட்டேன்னு விட்டாங்க, என்ன பண்றது?
சரி ஆகட்டும்.
ஆகட்டும்.
பெரிய மனுஷா, அர்ச்சுனன் நான் தான்பா.
எப்ப நான் எப்படிப்பா நம்பட்டும்? ஏன் இப்படி இருக்க வேண்டாம்? அர்ஜுனனா இருந்தாலும் ஏன் இப்படி இருக்கணும்?
அர்ச்சுனன் நான் தான். நான் இந்த வேடம் பூண்ட காரணம் என்ன?
அந்த பூண்டு தான் 300 ரூபா.
எதை சொன்னாலும் பிள்ளை கண்டுபிடிக்கிறானே. மாரிப்பு மாமா, இதை நீ கேட்க மாட்டேன். இங்க தானே சேர் போட்டு உட்காந்துட்டு இருக்கிற. அரியாம்பட்டியிலிருந்து வரி இருந்திருக்கும் உனது தந்தை எனது மாமன் மாரியப்பன் மாமன் அவர்கள் வரி இருந்திருக்காங்க.
உனக்கு எனக்கு தான் பேச்சு. அங்க எதுக்கு இருக்கிற?
உங்க அப்பா வந்துக்கிறாரு அன்னைக்கு. பக்கமா இதுன்னு வந்துட்டு அப்படியா?
கடவுள.
கோமல வச்சு போறேன்னு தெரிஞ்சா வந்திருக்க மாட்டேன். அப்படிதான் ஆகட்டும். அவருடைய குடும்பமும் நீடூடி வாழ வேண்டும் என்று ஸ்ரீ ஓடக்கர முனியப்பனை ஒரு மனதாய் வேண்டுகிறோம். அர்ச்சுனன் ஆகிலும் நான் ஏன் இந்த வேடம் கொண்டிருக்கிறேன்?
எதனால்?
ஹரஹர மகாதேவா.
பங்காளிய நான் சேவிக்க, என் பங்காளிய நான் சேவிக்க, நான் பாசுபதம் வாங்க போறேன். என் எதிராளிய நான் சேவிக்க, நான் ஈசவர வாங்க போறேன். என் பங்காளிய பாசுபதம் என் எதிராளிய ஈசவரம் நான் கட்டு கட்டாடி அணிந்து, நான் காவி உடை மேல அணிந்து, நாரகரா சிவனே என்று நாரன்பதி காண போறேன். நான் சிவ சிவ சிவனே என்று அந்த சிவன் பதி காண போறேன். அரகரா
சிவனே என்று
அந்த அரன்பாதம் சிவ சிவா அந்த சிவன் பாதம் ஓம் அரகர மகாதேவா. பெரிய மனுஷா,
ஓம் ஓம் கரிகரி மகாதேவா.
அரகர மகாதேவா.
ஆமா, கரிகரி மகாதேவா.
கரிகரி இல்ல, அரகர.
அரகர.
கங்காதரா கவரி மனோகரா,
ஆமா, தெங்காதடா கிளைவுங்கிறா.
கவரி மனோகரா.
அதே கிளவிதான்.
அக்கா டீ கையில தானே ஊத்துற, வாயிலேயே ஊத்துற? வாயே பார்த்துக்க, விடிய விடிய ஓயுமா ஓயாதா?
அசல் அப்புறம் கல் எடுத்து விடுவாங்க.
அடி மாறி எனக்கு ஓயாது.
பெரிய மனுஷா, பங்காளியை ஜெயிக்க பாசுபத வரம் வாங்க போய் கொண்டிருக்கிறேன்.
சாமி மனுஷா, பங்காளிகள் யார்?
என் எதிராளியை ஜெயிக்க ஈச வரம் வாங்க போய் கொண்டிருக்கிறேன்.
எதிராளியை ஜெயிக்க ஈசபயம்.
ஓம் நமச்சிவாய நமக்கு. ஏன் நான் பங்காளியை ஜெயிக்கணும்?
ஏன் ஜெயிக்கணும்?
ஏன் பாசுபத வரம் வாங்கணும்?
ஏன் வாங்கணும்?
ஏன் எதிராளி ஜெயிக்கணும்?
ஏன் ஜெயிக்கணும்?
ஏன் ஈசன் வரம் வாங்கணும்?
ஏன் வாங்க வேண்டும்?
நடந்த கதையெல்லாம் அறிந்திருப்ப.
ஆமாங்க ஆமாங்க.
எப்படி? சற்று நேரத்திற்கு முன் பாண்டவருக்கும் கௌரவருக்கும் பகை ஏற்பட்டு பகடையிலே தோல்வி அடைந்த காரணத்தினால் 12 ஆண்டு ஆரண்யம், ஓராண்டு அந்நியாத வாசம் பிழைக்க துரியன் கட்டளை.
சரி. ஆரண்யம்.
யார்? என் பெரியப்ப மகன் துரியோதனன் கட்டளை.
சரி.
அவங்க 100 பேரு, நாங்க 5 பேரு.
5 பேர்.
ஆடாத பகடையிலே நாங்க பகடையிலே தோல்வி அடைந்தோம்.
தோல்வி அடைந்தீர்.
ஆமா, அதனால 12 வனம் ஓட்டி விட்டான் எங்களை.
சரி.
8 வனங்களை பிழைத்தோம். 9வது வனத்தை காலடி எடுத்து வைத்தோம். அந்த 9வது வனத்திலே வாழ்ந்து வரக்கூடிய அந்த வனத்துக்கு சொந்தக்காரர் ரோமரிஷி முனிவர் என்ன சொன்னார்?
சரி. என்ன?
அப்பா பாண்டவரே, நீங்க 12 12 2 12 24 வருடம் இந்த கானகத்திலே திரிந்தாலும் துரியோதன நாடு கொடுக்க மாட்டான்.
தெரிந்தாலும் நாடு கொடுப்பதில்லை.
அப்படி துரியோதன நாட்டை தருவதாயிருந்தால் ஐவரிலே ஒருவன் அரண்பதி செல்ல வேண்டும்.
அரண்பதி செல்ல வேண்டும்.
ஆமா, பாண்டவரிலே ஒருவன் பாசுபதம் பெற வேண்டும்.
பாசுபதம் பெற வேண்டும்.
அப்படி பாசுபதம் பெற்று வந்தா இந்த உலகத்தில் நீங்க வாழலாம், உங்களுக்கு பாதி ராஜ்யம் கிடைக்கும்.
சரி.
இல்லை என்றால் 3 12 36 வருடமே கானகத்திலே திரிந்தாலும் உங்களுக்கு இந்த நாடு கிடைக்காது அப்படின்னு ரோமரிஷி முனிவர் சொன்னார்.
36 வருடம் நாடு கிடைக்காது. சரி.
அப்ப அந்த முனிவர் வார்த்தையை கேட்டு எங்களுக்கு உறுதுணையா இருக்கும் உள்ளங்கை நெல்லிக்கனியாய் உருகுலையாமல் காக்கிறாரே மாமன் உலகளந்த மாயவன், அந்த உத்தம நாராயணனை அழைத்தோம்.
ஆமா.
எம்பெருமாள் வந்தார். பாண்டவர்களே, என்னை அழைத்த நோக்கம் என்ன என்று கேட்டார்.
சரி.
நடந்த கதையை சொன்னோம். ஐவரிலே ஒருவன் அரண்பதி போகணும், பாண்டவரிலே ஒருவன் பாசுபதாஸ்திரம் பெற்று வரணும் அப்படின்னு ரோமரிஷி முனிவர் சொல்றாரு.
பெற்று வர வேண்டும்.
மாமா, நாங்க அண்ணன் தம்பி ஐவர் பஞ்ச பாண்டவர்களில் யாரு போவது அப்படின்னு கேட்ட மாமனை.
சரி.
தருமன் எழுந்து மாமா நான் போறேனாரு. அப்ப என் மாமன் சொன்னாரு, தர்மா நீ பொறுமையில் சிறந்தவன், நீ வரம் வாங்கிட்டு வருவ இல்லைன்னு சொல்லல.
எப்படி? ஆமா.
வரும் வழியிலே அச்சக்காரன் பிச்சைக்காரன் பாடி பரதேசி சாடி சங்குமான் யாராவது தானமானு கேட்டா அதை நீ தர்மமா கொடுத்துட்டு வந்துருவ, இது உனக்கு தகாதப்பா அப்படின்னாரு மாமன்.
ஆமா, தர்மமா கொடுத்துருவேன். சரி.
அப்ப எங்க அண்ணன் தர்மராஜர் ஓரமான் என்றாரு. சரி நம்மளுக்கு ஆவாதுன்னு இளையவன் பீமன் எழுந்தான். மாமா நான் போறேன் வெள்ளிங்கிரிக்கு அப்படின்னாரு. எங்க மாமன் சொன்னாரு,
எப்படி?
தர்மா பீமா நீ எப்படி சென்று வெள்ளிங்கிரியிலே தவம் செய்வாய் அப்படின்னு என் மாமன் கேட்டாரு.
மாமா வேமனை கேக்குறாரு.
ஆமா, அதற்கு பீமன் சொன்னாரு, மாமா இங்கிருந்து வெள்ளிங்கிரிக்கு போவேன், அந்த முதப்படியில என் தண்டாயத்தை கீழே ஊனுவேன், என் தலை கீழே என் காலு மேல 3.75 நாளைக்கு என் மூச்சடைக்கு தவம் செய்வேன்.
எப்படி? கீழே உணவேன். காலு மேல.
மன இறங்கி வரம் கொடுத்தா பாப்பேன், இல்ல வெள்ளிங்கிரியாவது கைலகிரியாவது வேரோடு புடுங்கி வந்து விடுவேன்.
பார்ப்பேன்.
வேரோடு புடுங்கி போடுவேன்.
ஆமா அப்படின்னாரு பீமை.
சரி.
பீமா, உன்னை போலதான் முன்யுகத்திலே கிரேதா திரேதா துபாபர யுகம், இப்ப நடக்கிறது துவாபர யுகம்.
ஆ ஆமா ஆமா. துபாபரயோகம்.
இதற்கு முன் 2 யுகம் முடிந்தது.
ஆ
அதுல மொத யுகத்துல நான் 6 அவதாரம் எடுத்தேன்.
ஆ ஆ
யார் என் மாமன் சொல்றது. இரண்டாவது திரேதா யுகத்துல ஒரு அவதாரம் எடுத்தேன்.
ஒரு அவதாரம்
அந்த அவதாரத்துக்கு பேர் என்ன? ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி.
ராமச்சந்திரமூர்த்தி.
அது எதற்கு?
ஆ
என் இலங்கை ஆண்டு வரக்கூடிய 10 சிரம் 20 கரம் கொண்ட தசகிரீவன் ராவணனை வடிக்க.
ஆ
ஆமா, உன்னை போலதான் நான் வெள்ளிங்கிரி மலையை புடுங்கறன்னு வந்தான்.
ராவணனை மடிக்க. ஆ
கடைசியில ஒரு தலையும் இரு கரத்தையும் இறந்து வந்தான் சிவபெருமாள் இடத்திலே.
ஆ சரி.
நீ சண்டை இல்லைன்னா சாப்பாடு, நீ கோபம் கொண்டவன், நீ ஓரமா நில்லு அப்படின்ட்டாரு மாமன்.
சாப்பாடு. ஆ
யாரு? பீமனை சொல்றாரு.
என்ன இல்லையா?
அண்ணன் பீமனும் ஓரமா நின்னாரு.
சரி
நகுலன் சகாதேவர்கள் அறியாத சிறுபாளர்கள், அவர்களுக்கு தவம் செஞ்சு வரவாங்கும் வல்லமை கிடையாது.
சரி. வல்லமை இல்லை.
இருப்பவன் இந்த அர்ஜுனன் ஒருவனே.
ஆ ஆ
மாமா, நான் சென்று சிவனிடத்திலே கடோரமாய் தவங்களை செய்து வரவாங்கி வருகிறேன் அப்படின்னு நான் சொன்னேன்.
ஆ சரி.
அர்ஜுனா, உமக்கு தான் அமைந்தது இந்த வேடம்.
ஆ அர்ஜுனா, உனக்கு தான் அமைந்தது இந்த வேடம்.
எப்படி? ஆமா, நீ வெள்ளிங்கிரி சென்று நிச்சயம் வர வாங்கி வருவ, நீ போய் வா அப்படின்னு என் மாமன் சொன்னார் எனக்கு.
ம் ஆ ஆ சரி. ஆ உங்க மாமா சொல்கிறார்.
ஆமா, அப்ப என் அண்ணன் தம்பியெல்லாம் நின்றுருந்தவங்க யாரு?
சரி. ஆ ஆ
தருமன், பீமன், நகுலன், சகாதேவன் நால்வரும் கெக்கென்று கைத்தட்டி சிரித்தாங்க.
ஆ கைதட்டியே சிரிக்க வேண்டும்.
என்ன காரணம்?
ஆ ஆ
மாமா, அறிவியர் தன்னை கண்டால் அர்ஜுனன் சிறை கடப்பான், பாவையர் தன்னை கண்டால் பார்த்தீபன் சிறை கடப்பான்.
சிறை கிடப்பான். பார்த்திபன் சிறை கிடப்பான்.
கன்னி பெண்கள் என்றா அர்ஜுனன் சிறையில கூட இருப்பான்.
ஆ ஆ
உரலுக்கு சீலை கட்டிண்டா ஆனா பெண்ணான்னு அவுத்து பாக்குறவன் அர்ஜுனை.
ஆ
ஆத்து மணலை என்னனாலும் என்னலாம் அர்ஜுனுடைய கூத்தி பெண்களை எண்ண முடியாது.
ஆ
இந்த பெண்ணாசையுடையவன் இவன் போய் சிவனிடத்துல வரம் வாங்கி வருவது உண்மையா?
ஆ
சிவனிடத்துல வரம் வாங்கி வருவது இவனால் எப்படி மாமா முடியும் அப்படின்னு கெக்கென்று கைத்தட்டி சிரித்தார்கள்.
உண்மையா? ஆ அப்படி அண்ணன் தம்பிகள் அனைவரும் சிரித்து விட்டார்கள்.
ஆமா, அண்ணன் தம்பி இன்னைக்கு அடிச்சுக்கலாம், நாளைக்கு கூடிக்கலாம்.
ஆ ஆமா.
என் மாமை அது யாரு?
ஆ ஆமா.
உலகளந்த மாயவன். அந்த உத்தமன் முன்னை வைத்து என்ன பெண்ணாசையுடையோன் என்று சொல்லலாமா?
ஆ சொல்லக்கூடாதுங்க, அது தவறு.
சரியற்ற மாமன் முன் முறையற்ற வார்த்தை சொன்னார்களே என்று என் அண்ணன் மீது கோபமாகி அர்ஜுனன் வடக்கே நோக்கி இந்த மண்ணு மேல் தான் நடந்து நான் கால பைரவர் வனம் வந்தேன்.
ஆ ஆ ஆ இந்த காலபைரவர் வனம் வருகிறீர்கள்.
ஆமா, கால பைரவர் வனம் வந்து கால பைரவர் வனத்திலே இருள் சூழ்ந்த வனம்.
சரி. ஆ ஆ இருள் சூழ்ந்த வனம்.
ஆமா, இன்னைக்கு எத்தனையோ சாமி கோயிலுக்கு போயிருப்பீங்க.
ஆ ஆமா
கால பைரவர் மூர்த்தி அப்படிங்கிற ஒரு பைரவ மூர்த்தி சாமிக்கு பிறந்த மேனியோட பாரு, அவர் இடுப்புல ஒட்டு துணி இருக்காது.
ஆமா ஆமா ஆமா. ம் ஆமா, குஞ்சு தெரியும்.
துணி இல்லைன்னா புரிஞ்சுக்குவாங்க, அப்புறம் கடைச்சா குஞ்சு வேற தெரியும்னு சொன்னா எப்படி? அது வேற விளக்கமா சொல்லணுமா?
அது சொன்னாதான் எல்லாத்துக்கும் தெரியும்.
பாருங்க, ரெண்டு பேரும் என்ன கூத்தர்றாங்க பாருதா.
அவங்க குஜல nadagam ஆடுகிறார்கள். தலைய பண்ண பூவாட்டம் வச்சுக்கிட்டு என்ன அப்படி நாய் பேசிட்டு இருக்கிற? ரெண்டு பேரும் தள்ளி உட்கார மாட்டீங்க.
நம்மளுக்கும் வயசானா அப்படி தாண்டா போவோம். அதை மறந்து விட்டு பேசாத.
நான் டை அடிச்சுக்குவேன், நான் டை அடிச்சுக்குவேன். அப்ப நீ டை அடிச்சுக்க.
எதில் விட்டோம்?
அதில் தான் டவுச்சர் கழட்டிட்டு ஒன்று கூட்டமே, பின்னாடி ஒன்று கூட்டுக்கிட்டு இருந்தோமே, அதை சொன்னுங்க.
அதெல்லாம் அங்க சொல்லுவாங்க. நாம ரெண்டு பேரும் பேசும் கதை எதில் விட்டோம்?
அது என்ன சொல்லுங்க, நானும் மறந்து விட்டேனே. காலபைரவர் வரணும்.
ஆமா, அரிக்கு சிவனுக்கு பிறந்த இந்த முனியப்ப சாமியோட பிறந்தவர் தான் காலபைரவர்.
காலபைரவர்.
ஆமா, முனியப்பன் முந்தி பிறந்தவன் முனியப்பன், அல்லையில பிறந்தவன் ஐனாரப்பன், பக்கத்துல பிறந்தவன் பாட்டப்பன், கமந்து பிறந்தவன் கடகடப்பான், ஒண்டியா பிறந்தவன் ஒண்டி வீரன், மலர்ந்து பிறந்தவன் மல்லாண்டை, எட்டோடி வளர்ந்தவன் ஏரிக்கிற முனியப்பன், அல்லையில பிறந்தவன் ஐனாரப்பன், இப்படி அரிகிற புத்திரன் தான் அந்த காலபைரவர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
கடைசி துளி கையிலே விந்துக்கு பிறந்தவர்.
அந்த காலபைரவர். ஆ ஆ
அந்த காலபைரவருக்கு பிறந்த மோனியோட நிர்வாணமாயிருக்கிறாருன்னு அவருக்கு நாய் வாகனத்தை கொடுத்து இருள் சூழ்ந்த வனம், எப்படி தனியா பூலோகத்துல ஒரு வனத்தை ஏற்படுத்தி அதற்கு கால பைரவர் வனம் என்று பெயரிட்டு சூரிய பகவானுக்கு கட்டளையிட்டாளாம் தேவர்கள்.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ எப்படி?
கிழக்கே உதித்து மேற்கே மறையும் பொழுது நீ அந்த கால பைரவர் வனத்துக்கு மேல போகும்போது சூரிய பகவானே நீ திசை விட்டு கிழக்கு மேற்கு போறவன் நீ வடக்கு தெற்கா மாறி போகணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா சரி.
ஏன்னா அவர் இருப்பது யாருக்கும் தெரியக்கூடாது, ஏன்னா பிறந்த மேனியோடு இருக்கிறாரு அப்படின்னு அவருக்கு கட்டளையிட்டாங்க தேவர்கள். அந்த காலபைரவர் வனத்திலே இந்த காண்டீப நான் காலில் இடித்து வைத்த உடனே சூரிய பிரகாசம் போல் ஒளி வந்தது.
ஆ ஆ
அப்ப பார்த்து என்னை பார்த்து நீ யாருப்பா அப்படின்னு காலபைரவர் என்ன கேட்கிறாரு.
ஆ ஆ ஆ காலபைரவர் கேட்கிறார். ம் ஆ என்ன?
அந்த காலபைரவர் என்னை கேட்ட உடனே அவரிடத்திலே நான் என்ன உரைத்தேன்? எங்க குலம் கேட்க வந்த, எங்க குலம் கேட்க வந்த ஏனையா மாமுனியே. தனி மண்ணு மண்டையை கவுத்து
அப்படியே கலான்னு
நல்ல குலத்தோடித்த நாங்கள் சீருள்ள இவராஜா.
ஆட்டோ அப்படியே இருக்கட்டும்.
கங்காபுத்திரன், அந்த கங்காபுத்திரன், கங்காபுத்திரன் எங்க பாட்ட காலையின் பேர் அர்ஜுன் என்பார்.
எங்க பாட்டேன் பாட்டேன்.
ஹரஹர மகாதேவா, எங்கள் குலம் கேட்க வந்த ஏனையா மாமுனியே, திங்கள் நல்ல குலத்துதித்த சீருள்ள ஐவர் நாங்கள்.
ஏனையா மாமுனியே, சீருள்ளாய்வர் நாங்கள்.
கங்காபுத்திர எங்க பாட்டன் காலை என் பேர் அர்ச்சுனன் என்பார் அப்படின்னு நடந்த கதை அனைத்தையும் சொன்னோம்.
காளை என்பார் அர்ச்சுனன் என்பார். சரி.
நான் சொல்லி மறுகணமே என்னை கட்டி தெளிவு முத்தமிட்டு, ஆஹா, மந்தார குந்தி பெற்ற மன்னர் பஞ்ச பாண்டவர்களில் இருவருக்கு இளையவன், இருவருக்கு முத்தவன், நடுப்பிறந்த நாயகனானி, ஆளால் அழகு மன்னன் அர்ஜுனனா.
ஆ ம் ஆ ஆ ஆ
உன்னைதான் பார்க்கணும் ரொம்ப ஆசை.
ஆ
ஏன் பார்க்கணும், என்ன காரணம் பிறகு சொல்றேன்.
என்ன காரணம்? ம் சொல்லக்கூடாது.
என் பெருமை நானே வாயில சொல்லக்கூடாது. உன்னை பத்தி இந்த மக்கள் புகழ்ந்து பேசணும்.
ஆமா ஆமா, என்னை பத்தி இவங்க புகழ்ந்து பேசுவாங்க.
எப்படி எப்படி சேடப்பட்டி செட்டு வந்து கூத்தாடிச்சுப்பா, ஒரு கோமாளி பையன் ஆனா நல்லா இருக்குது, நல்லா நல்லா வேலை செஞ்சான் அப்படின்னு விங்கி சொல்லணும்.
ஆமா,
நம்ம காலம் நாமளே தொட்டு கும்பிடக்கூடாது.
அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த பொண்ணத்துக்கு தான் அப்படி பேசினானோ அதான் பேசிட்டு போவாங்க.
இதை சொன்னதும் குத்தமாப்பா.
ஏரியால உட்காந்துக்கிட்டு பேசுவாங்க. என்ன பாரு.
சரிவா.
ஆ சொல்லுங்க.
இதெல்லாம் ஓடக்கார முனியப்பனுக்கு வச்ச வேண்டியதில்லையா?
இல்லைங்க, அவங்க அதுக்கு வைக்கல.
ஆ சரி,
இந்த கூத்தாடிங்க வந்து கூத்து ஆடிக்கிட்டு இருந்தா மத்தவங்க எல்லாம் கூத்த பாக்கட்டும், கூத்தாடுறீங்க என் சோத்த பாக்கட்டும்னு படுத்துட்டு இருக்கிறாரு.
ஆ சரி, ஆ சரி, பரவாயில்ல விடு.
காட்டிட்டு நான் நல்லா காட்டு.
அப்படிதான் பார்த்துட்டு ஆடலாம் விடு. இப்ப என்ன நம்மளுக்கு என்னடா இருக்குது, என்னடா நம்ம அடுத்த செஞ்சுக்கலாம்,
நாங்க மறைச்சு வச்சுட்டு இருக்கிறோம், அவர் நல்லா நிமித்தி விட்டு காட்டிட்டு இருக்கிறாரு.
என்ன பண்றது? சரி விடு.
அப்படி பண்ணாதீங்க, பயமா இருக்குதே.
அதாவது அர்ஜுனா, அண்ணன் தம்பியிடத்திலே கோபித்து நீங்க வந்துட்ட.
அர்ஜுனா. ஆ ஆமா.
நீ எங்க போற? வெள்ளிங்கிரிக்கு போற.
ஆ
சிவனிடத்திலே கடோரமாய் தவங்களை செய்து வரவாங்களான்னு வெள்ளிங்கிரிக்கு போயிருக்கிறியா?
ஆமா.
இல்ல, ஒன்ன நான் கேட்கல.
ஆ உன்னை கேட்கிறார்.
அந்த கால பைரவர் என்ன கேட்கிறாரு? சாமி நான் போனதில்ல அப்படின்னா போனவங்களை கேட்டுப்பார்.
ஆ ஆ ஆ உயர்ந்த மலை
வானளாவிய உயர்ந்த மலை, 7 மலைக்கு மேல் இருக்கிறார் அந்த சிவபெருமான்.
சிவபெருமாள்.
கீழே அடிவாரத்துல ஓம் நமசிவாயான்னு சத்தம் கேட்கும்.
ஆ சத்தம் கேட்கும்.
அந்த சத்தம் எங்க இருந்து வருதுன்னு பார்த்தா பத்தர்கள், சித்தர்கள், முனிவர்கள், தவஞானிகள் அவங்க எல்லாம் அமர்ந்து சிவபெருமாளை தரிசனம் பார்த்தா போதும், அவருடைய தரிசனம் கிட்டினால் போதும் அப்படின்னு அமர்ந்து அவங்க தவம் செய்வாங்களாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ
அவங்களெல்லாம் ஆள் உயர் புத்து மூடி, புத்துக்கு மேல தன்னுடைய அதாவது முடி, சடமுடி, மீச தாடியெல்லாம் சடையா மாறி புத்துக்கு மேல தொங்குமா.
புத்து மூடி. ஆ ஆ சடையாக மாறி புத்துக்கு மேல.
அந்த சடையில பறவை இனங்கள், குருவி, காகம், கழுவென்று சொல்லக்கூடிய பறவை இனங்கள் கூடு வைத்து முட்டையிட்டு குஞ்சு பறித்துக் கொண்டிருக்குமா, உயிர் வாழ்ந்து கொண்டிருக்குமா.
ஆ ஆ ஆ சரி.
அப்படின்னா அந்த பத்தர்கள், சித்தர்கள், முனிவர்கள், தவஞானிகள் அவங்க எல்லாம் எத்தனை ஆண்டு காலத்திற்கு முன்பதாக போய் அங்க அமர்ந்திருப்பாங்க.
ஆ ஆ
அந்த சிவனை மனதிலே எண்ணி அவரை முகத்திலே தரிசனம் கிடைத்தா போதுன்னு அப்படி அமர்ந்திருக்கும் பத்தர்கள், சித்தர்கள், முனிவர், தவஞானிகளுக்கெல்லாம் மன இறங்கி வரம் கொடுக்காத சிவன் நீ போன உடனே வரம் கொடுத்துருவாரா?
ஆ ஆ ஆ ஆ
உனக்கு என்ன அப்பனா, தம்பியா, அண்ணனா, மாமனா, மச்சானா, சித்தப்பனா, பெரியப்பனா, நம்ம சொந்த பந்தம் வந்துக்குது, இந்தாப்பா வரத்த அப்படின்னு கொடுக்கறதுக்கு.
ஆ ஆ ஆ ஆமா.
அப்படி என்றார் யாரு?
ஆ காலபைரவர்.
காலபைரவர். சாமி, பெண்ணாசையுடையோன் என்று பெருமாள் முன்னால கைத்தட்டி சிரித்தாங்க.
ஆ ஆமா.
அந்த கைத்தட்டி சிரித்தார்களே, மறுகணமே வெள்ளிங்கிரிக்கு சென்று கடோரமாய் தவங்களை செய்து வரத்தை வாங்கி வரவில்லை என்றால் என் பேரு அர்ச்சுனன் இல்லை, இது சத்தியம் என்று பூமி மீது அடித்து சத்தியம் செய்து விட்டு வந்துட்டேன்.
ஆ ஆ
நான் போனா வரத்தை வாங்கிட்டு தான் எங்க அண்ணன் தம்பி மொத்தம் முழிப்பேன் அப்படின்னு சொன்னேன்.
ஆ சரி.
அர்ஜுனா, கவலைப்படாதே, பொறு பொறு பதறாதே, மனம் சிதறாதே.
சித்தராதே.
என்ன நம்பி என் வனத்துக்கு வந்துட்ட, உன்னை நான் கைவிட மாட்டேன். இதோ என்னிடத்தில் இருக்கக்கூடிய நீ போய் தரையில் அமர்ந்து உட்கார்ந்து தவம் செஞ்சாதானே புத்தா வளர்ந்து மூடுது.
புத்து மூடுது.
நீ கீழே தரையிலே அமர்ந்து தவம் செய்யக்கூடாது அப்படின்னு அந்த கால பைரவன் தந்தார் கம்பா 30 அடி கம்பா, எனக்கு 30 அடி கம்பா.
அப்ப
அன்னை காளிதேவி தந்தார் கம்பா 30 அடி கம்பா. ஓம் என்ற பராசக்தி அந்த ஓம் என்ற பராசக்தி 38 அடி கம்பம்.